அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக ஒரு ஃப்ரெஷ்ஷான புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு ஒரு கை நிறைய புதினா, ஒரு 5 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புளி, இஞ்சி பூண்டு சிறிதளவு, தேங்காய் சிறிதளவு, அது கூடவே கொஞ்சம் ஒரு 3-4 கொத்தமல்லி, 3-4 கொத்து கொத்தமல்லி. இதையெல்லாம் வதக்கிறதுக்கு எண்ணெய், அப்புறம் தாளிக்க கடுகு, கருவேப்பிலை. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு புதினா பறித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அதற்கு இந்த அளவு கொத்தமல்லி சரியாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, பச்சை கடலைப்பருப்பு போட்டு ரெண்டுத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுச்சு. இப்போ நம்ம இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். உப்பு, புளி, காரம் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். நான் இந்த அளவு புளி எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் புளிப்பாக வேணும்னா கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 2 சின்ன துண்டு இஞ்சியும் 10 பல் பூண்டும் ஒரு 5 பச்சை மிளகாவும் எடுத்துக்கலாம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். புதினாவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதில் மண் இருக்க சான்ஸ் இருக்குது. இப்போ கழுகின புதினாவை இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காவும் கொத்தமல்லியும் நம்ம இறக்கிறதுக்கு ஒரு அரை நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். அதை ரொம்ப வதக்க தேவையில்லை. அந்த ஃப்ரெஷ்ஷாக போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும் நமக்கு. புதினா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியை கிள்ளி போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம்.
அதை லேசாக அது கூட ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வதக்க தேவையில்லை. தேங்காவை வதக்குனா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் சும்மா அந்த சூட்லேயே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதற்கப்புறமா இதை நல்ல ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதே போல் சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ஒரு 80% அரைச்சா போதும். இப்போ இதற்கு ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, நிறைய உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அது கடிப்படும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது பொன்னிறமாக வதங்கினதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து தாளிப்போட கொட்டிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான ஒரு புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.